அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மாவை கழக நிர்வாகிகளும் பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகளும் நேரில் சந்தித்தனர். கழக நிர்வாகிகளின் பேர குழந்தைகளுக்கு சின்னம்மா பெயர் சூட்டி ஆசி வழங்கினார். மேலும் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில், திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழாக்களுக்கு வருகை தருமாறு கோரி அழைப்பிதழ்களும் சின்னம்மாவிடம் வழங்கப்பட்டன. சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர் திரு ஆ தமிழ்மகன் உசேனின் மகனும் கன்னியாகுமரி மாவட்ட இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறை துணைத் தலைவருமான திரு டி எச் ஷாநவாஸ், திருமதி எஸ் ரிஷ்வானா தம்பதியினரின் ஆண் குழந்தைக்கு சையத் அலி என்ற பெயர் சூட்டி குழந்தையின் உச்சி மோந்து ஆசி வழங்கினார். அப்போது திரு தமிழ்மகன் உசேனின் குடும்பத்தினரும் உடனிருந்தனர். கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவை தேனி மாவட்டம் பெரியகுளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் டாக்டர் கே கதிர்காமு தனது அறுபதாவது பிறந்தநாளை முன்னிட்டு குடும்பத்தினருடன் நேரில் சந்தித்து ஆசி பெற்றார். அப்போது கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா டாக்டர் கதிர்காமுவின் மூத்த மகன் doctor K Arunkumar, doctor Rupa Kaleeswari தம்பதியினரின் ஆண் குழந்தைக்கு ஸ்ரீராம் என்றும் மற்றொரு மகனான doctor K Ashokkumar, doctor Harini தம்பதியினரின் ஆண் குழந்தைக்கு வீரேந்திரன் என்றும் பெயர் சூட்டி குழந்தைகளின் உச்சி மோந்து ஆசி வழங்கினார். இந்நிகழ்வின் போது டாக்டர் கதிர்காமுவின் குடும்பத்தினரும் உடனிருந்தனர். அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளராக சின்னம்மா நியமிக்கப்பட்டதையொட்டி கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவை தமிழக கடலோர விசைப்படகு மீனவர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் திரு எஸ் வேணுகோபால், பொதுச் செயலாளர் திரு என் ஜே போஸ், துணை பொதுச் செயலாளர் திரு எமிரேட், தெற்கு ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் திரு வி பி இயேசுராஜா உள்ளிட்ட நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்வின் போது கழக மருத்துவ அணி துணை செயலாளரும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சருமான டாக்டர் எம் மணிகண்டன் உடனிருந்தார். கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா நியமிக்கப்பட்டதையொட்டி வன்னியர் நலச்சங்கத்தின் தலைவர் திரு பே பெரியார் மன்னன், செயலாளர் திரு ச ஜவஹர், பொருளாளர் திரு பே வெங்கடேசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். இவ்விரண்டு அமைப்புகளின் நிர்வாகிகளுக்கும் சின்னம்மா தனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவை காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் திருக்கோயில் குடமுழுக்கு நிகழ்ச்சி வரும் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளதை முன்னிட்டு அதற்கான அழைப்புதழை திரு நாராயணன் மற்றும் திரு கார்த்திக் சாஸ்திரி, திரு வினோத்குமார் ஆகியோரும் திருவண்ணாமலை அருள்மிகு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் வரும் ஆறாம் தேதி நடைபெற உள்ளதை முன்னிட்டு அதற்கான அழைப்புதழை திரு பி டி ரமேஷ் சிவாச்சாரியார், திரு எச் கீர்த்திவாச சிவாச்சாரியார் ஆகியோரும் திருச்சி சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வரும் ஆறாம் தேதி நடைபெற உள்ளதை முன்னிட்டு அதற்கான அழைப்புதழை திரு அரவிந்த் குருக்கள், திரு ராஜா பட்டர் ஆகியோரும் தனித்தனியே நேரில் சந்தித்து வழங்கி சின்னம்மா கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பிக்குமாறு வேண்டுகோள் வைத்தனர்.